வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 ஹார்டர் நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் எழுநூத்தி எண்பத்தி ஒன்று ஏழுநூற்றி ஐம்பத்தாறு செகண்ட் ட்ரெயில் நம்பர் இரநூத்தறுபத்தாறு இரநூத்தி எழுபத்தி ஏழு தை நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி இன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஒம்பது ஏழுநூத்தி எழுபத்தி மூணு ஏழுநூத்தி எழுபத்தி மூணுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மட்டும் தான் நமக்கு வின்னிங் ஆல் போர்டில் பார்த்திங்கனா மூணா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் மூணா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் இதில் வந்து பார்த்திங்கனா நம்ம கொடுத்த நம்பர் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு நம்ம ஏ போர்டில் மூணா நம்பர் டார்கெட் பண்ணோம் ஆனால் எழுநூத்தி எழுபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு நமக்கு சி போர்டில் மூணு நம்பர் உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இன்னைக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு ஸோ ஏழுநூற்றி எழுபத்தி மூணு நம்ம மூணாவது நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம் ஆனால் அந்த ஏழு கூட மேட்ச் பண்ணல நம்ம வந்து எட்டாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணி முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு வச்சோம் ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு வச்சுருந்தோம் முப்பது சைபர் மூணுன்னு வச்சுருந்தோம் அதாவது நமக்கு மூணாம் நம்பர் கூட வந்துச்சுன்னா இதுதான் வரும்னு வச்சோம் ஆனால் வந்தது டபுள் ஏழு வந்துடுச்சு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு நம்பர் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் அதில் வேணும் பார்த்தீங்கன்னா எட்டு அல்லது பவர் மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராத உள்ள வரும் அப்படின்னு சொன்னால் சொன்ன மாதிரி ஒரு மூணாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு அள்ளி கொடுத்துருக்குது ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மூணு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் மூணாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நன்றர்கள் ஸோ ஒரு அற்புதமான வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சூப்பர் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஸோ இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான் ஸோ ஏழுநூத்தி எழுபத்தி மூணு இன்னைக்கு ரிசல்ட்டு பிசி எழுபத்தி மூணு அடிச்சிருந்தாங்க இல்லைங்களா ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் மூணு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தோம் இந்த ஏழா நம்பர் வரும் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை ஸோ எட்டாம் நம்பர் தான் நம்ம மெயினாக எதிர்பார்த்தோம் ஆனால் இந்த ஏழா நம்பர் வந்துருக்கு ஸோ இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி மிஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒரு தமிழாக கேரளா லாட்டி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணியா எழுநூத்தி இருபத்தி மூணு ட்ராவல் டெஸ்னிஸ் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்பல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமிதி அப்படின்னா நம்ம டெய்லி போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் ஒன்லி கெஸ்டிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ நம்பில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போலில் மூணு வந்து முப்பது நாள் ஒன்று வந்து பதினாறு நாள் ஒன்பது வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணு அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு பிபோலில் ஒன்பது வந்து முப்பத்திரெண்டு நாள் சைபர் வந்து இருபத்தெட்டு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்பு சிபோல் ஏழு வந்து இருபத்தொரு நாள் எட்டு வந்து இருபத்தி மூணு நாள் நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சிபோலில் ஒரு திரும்ப ஒரு ஏழா நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிஏசி நம்பர்ஸ் பார்த்துரலாம் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது எழுபத்தி மூணு எழுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு தொண்ணூறு சைபர் ஒம்பது அப்படிங்குற மாதிரி எடுத்துக்கலாம் ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கு என் கெசிங்கி மேட்ச் ஆகாதாங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க மை டார்கெட்டை பொறுத்தவரை முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பத்திரெண்டு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்காக மட்டும் பாருங்க நம்பளுக்கு கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கிறதை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிற பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணி என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும் தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு ஃபார்முலா இன்றைக்கான போர்டு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து மூணாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரையும் ஒன்பது மூணு தான் நமக்கு எல்லா இடத்துலையுமே ஃபார்முலாவில் மேட்ச் ஆகுது அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு நம்ம ஆல் போர்ட்டில் கொடுக்குறோம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ உங்களுக்கும் இதே மாதிரியே ஒன்பது மூணு வருதா அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்னைக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அல்லது ரெண்டாம் நம்பர் வாய் வர வாய்ப்பு இருக்குது ஸோ ஏழை ரெண்டு தான் வருது எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கணக்குலையும் மேட்ச் ஆகுது அதனால் வந்து பிசியில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி வரும் அப்படின்னு சொல்லி பிசியில் கொடுக்குறேன் ஓகேங்களா உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எனக்கு ஃபார்மாக திருடிச்சுட்டு பார்த்துடலாம் சைபர் முப்பத்தி ஒன்பது சைபர் முப்பத்தி ஏழு சைபர் முப்பத்தி ரெண்டு சைபர் இருபத்தி மூணு சைபர் தொண்ணூற்றி மூணு சைபர் தொண்ணூற்றி ஏழு சைபர் தொண்ணூற்றி ரெண்டு சைபர் இருபத்தி ஒன்பது சைபர் எழுபத்தி மூணு சைபர் எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல திருடிஜி கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ நோர் ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ இருக்கு ஃபுல்லாக போட்டு கண்டிங்க போடுவோம் சூப்பராக இன்பா நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ